Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வாயா என்ன விஷயம் அப்படிங்கிற அந்த அது சொல்லும்போதே அவர் வந்து எதிராளியை தன் பக்கம் இழுத்து பக்கத்தில் உட்காந்து வச்சிருக்கக்கூடியவர். இப்போ பேசும்போது சொன்னாங்க, அதாவது மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு. நான் அதிமுகவில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே திமுக பொதுக்குழு அட்டன் பண்ண ஒருத்தன் நான் தான். அதாவது மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, ஆனால் நீங்கள் வேரோடு பிடுங்கி கொண்டு வந்து வச்சிடுறீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். நான் இங்கே வந்து மாங்கோலையில் ஓட்டு கேட்டுட்டு எல்லாத்துலேயும் பேசிட்டு மயிலாப்பூரில் 2 நாள் நடுவில் போயிட்டு அங்கே போய் பேசிட்டு வந்தேன். அதுக்குள்ளே குமுதத்தில் போட்டாங்க s ve sekar வந்து ஸ்லீப்பர் செல்லுன்னு. ஸ்லீப்பர் செல்கிற வார்த்தை எத்தனை வருஷம் முன்னாடி நம்மளால வந்திருக்கு பாருங்க. அது அழகிரி, ஸ்டாலின், தமிழரசு, கனிமொழி, செல்வி எல்லாரையுமே எனக்கு வந்து 1980கள்லேருந்து பழக்கம். ஆனால் நான் அதை வச்சு எந்த ஆதாயமும் தேடிக்கணும்னு நான் நினச்சதே கிடையாது. நான் எம்எல்ஏவாக இருந்த 5 வருஷத்தில் ஒரு மினிஸ்டர் ரூமுக்குள்ளே போய் ஒரு சீட்டு கொடுத்து இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது. ஏனென்றால் எனக்கு அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம இங்கே போய் பேசினா நமக்கு ஏதாவது ஆயிடுமோ அதாவது ஆயிடுமோ அதெல்லாம் பயப்படுற ஆள்லாம் நான் கிடையாது. நான் எது உண்மையோ அதை பேசக்கூடியவன். அது எனக்கு என்னை பிடிக்காதவங்களுக்கும் அது தெரியும். பலகீனங்கள் இல்லாதவன். அதனால் என்னை வீடியோ எடுத்துருவாங்க, ஃபோட்டோ எடுத்துருவாங்கங்கிற பயம்லாம் எனக்கு கிடையாது. அரசியலில் பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு கட்சியில் இருந்தால் இன்னொருத்தர் கட்சியில் இருக்கிறவங்களை நேருக்கு நேர் பார்த்துட்டா பாவி கட்சி மாற்றம் பற்றியா இடம் போடுறான் பற்றியான்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் நான் இந்த மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் ஆரம்பத்திலேருந்தே நான் விசுவாசி அல்ல, நான் ஒரு நேர்மையானவன், அவ்வளோதான். எனக்கு வாழ்க்கையில் நட்பு தான் முக்கியம். ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு, பழக்க வழக்கங்கள் அதுதான் முக்கியம். கட்சி இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தேசம், நம்முடைய மதம், ஜாதி, அதற்கு பிறகுதான் கட்சி, பார்க்குற வேலை இதெல்லாம் வரும். இது என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் சில பேர் கட்சியே உயிர் அப்படின்னு நினைக்கிறவங்கள அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தருடைய குணம், குணாதிசயங்கள். நான் மாற்று கருத்து இருக்கிறவங்களோட வாழ மாட்டேன்னு சொன்னால் வீட்டை விட்டு வெளியில் இறங்கவே முடியாது உங்களால். அது அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கணும். மாற்று கருத்து இருப்பவர்களோட ஒருமித்த கருத்து எதெல்லாம் இருக்கோ அதில் ஒத்து போயிட்டே இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. இல்லை இல்லை நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், இவன் ஒரு லூசியா சண்டைக்காரன் அப்படிம்பாங்க. அது நமக்கு தேவையில்லை. வீட்டுக்குள்ளே மாமியார் மருமகளுக்குள்ள அதை மாற்று கருத்தா எப்போ யாருக்கு விஷம் வைக்கலான்னு அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. டிவியில் அது மாதிரி வச்சா மாமியார் பாருங்கள் பாருங்கள் அத்தை பாருங்கள் பாருங்கம்பா, நான் உனக்கு ஒரு நாள் வைக்கிறேங்கிற மாதிரி.
ஆனால் வைக்க மாட்டாங்க. அது ஒரு சும்மா ஒரு ஆற்றாமை, அது சும்மா ஒரு பயங்காட்டுற விஷயம், அது இருக்கும். எனக்கு வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் எனக்கு என் தந்தை சொல்லி கொடுத்தது, உனக்கு யாரோடையாவது மாற்று கருத்து இருக்கும்போது அவங்க உன்னை கூப்பிட்டு பாராட்டுறாங்கன்னா அன்றைக்கி தான் நீ வெற்றி பெற்றாய் என்ற அர்த்தம் அப்படிம்பார். அதுதான் முக்கியம். அதான் வின்னிங் ஓவர் the hearts. நம்ம இடத்த அதை ஜெயிக்கிறோம் இதை ஜெயிக்கிறோம் இல்லை, மனங்களை வென்றவர். நான் இன்னி வரைக்கும் கலைஞர்கிட்ட சீட்டு கிடையாது, கேட்டது கிடையாது. ஆனால் அவர் மனதில் சிம்மாசனம் போட்டு என்னை உட்காத்தி வச்சிருக்காரு கலைஞர். அதுதான் பெரிய விஷயம். கலைஞர் வீட்டுக்கு நான் போயிட்டு பேசிட்டு வருவேன். கீழே இருக்கிற ஒருத்தன் கத்துவான், டேய் என்ன நான் பாட்டு கட்சிக்காரன் பார்க்க முடியாத உட்காந்துக்கிறேன், நீ போகிற பொசுக்கு பொசுக்குன்னு பார்க்குற, உட்கார்ற, 2 மணி நேரம் கழிச்சு வர அப்படிம்பா. எப்போ நான் அவர் வீட்டுக்கு போனாலும் ஒன்று முதல்ல கூப்பிட்டுருவார், இல்லைன்னா கடைசியில் கூப்பிடுவார், நடுவில் கூப்பிட மாட்டார். ஏனென்றால் அதுக்கு உண்டான அந்த டைம் அதை கொடுப்பார். ஆனால் மாற்றுக்கருத்து நிறைய இருந்தது. வாயா என்ன விஷயம் அப்படிங்கிற அந்த அது சொல்லும்போதே அவர் வந்து எதிராளியை தன் பக்கம் இழுத்து பக்கத்தில் உட்காத்தி வச்சிருக்கக்கூடியவர். இப்போ பேசும்போது சொன்னாங்க, அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு. நான் அதிமுகவில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே திமுக பொதுக்குழு அட்டன் பண்ண ஒருத்தன் நான் தான். அப்போ தான் சொன்னேன், அதாவது மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, ஆனால் நீங்கள் வேரோடு பிடுங்கி கொண்டு வந்து வச்சிடுறீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொன்னேன். கலைஞர் என்றைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு இறங்கி வந்தோடனே ஒரு மினிஸ்டர் சொல்கிறார், சார் அதெல்லாம் நம்ம கட்சியில் கிடையாது. இல்லை சார், நான் வேறு கட்சி கூப்பிட்டாங்க வந்தேன் அப்படின்னு. எதுக்காக சொல்கிறேன்னா, மனசார நான் விருப்பப்படுறது தானே நான் சொல்ல முடியும். சரி சார் நான் நாளையிலேருந்து மாற்றிக்கிறேன்னா அது ஒரு போலித்தனமாக இருக்கும். அதில் வந்து இந்த சாவநீர் கொடுத்துருக்கோம், சாவநீர் ரிலீஸ் பண்ணுறார் ஸ்டேஜில். ரிலீஸ் பண்ணி 15 நிமிஷம் கழித்து கலைஞர் பேசுகிறார். அப்போ அதுக்கு முன்னாடி மூப்பனார் பேசுகிறார், s ve sekar 3500 நாடகம் போட்டிருக்காரு, அவர் 35,000 நாடகம் போடணுன்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு வாழ்த்துறேன் அப்படின்னார் மூப்பனார். கலைஞர் வந்தோடனே மூப்பனார் வந்து s ve sekar வந்து 35,000 நாடகம் போடணுன்றார், அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அவர் 3,50,000 ட்ராமா போடணும், அதை விட நான் அதிகமாக வாழ்த்துறேன் அப்படிங்கிறார். அப்போ சொல்லும்போது சொல்கிறார், s ve sekar கேள்வி பதில் போட்டிருக்காங்க, அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச 2 கேள்வி பதில், மாடர்ன் ஆர்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி. அதுக்கு தம்பி சேகருடைய பதில், மூளை இல்லாதவன் கூட மாடர்ன் ஆர்ட் வரைஞ்சிடலாம், ஆனால் அதை ஒரு புத்திசாலியால் தான் விற்க முடியும், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பதில் அப்படின்னார். அதுக்கு அடுத்தது சொல்கிறார், உலகிலேயே நீங்கள் நேசிக்கும் மூன்றாவது பெண் யார்? 1 அம்மா, 2 மனைவி. அதுக்கு தம்பி சேகரின் பதில், ஒரு அம்மா 2 மனைவி, இதை கூட்டினாலே 3 வருகிறது. இது இல்லை, அதுக்கப்புறம் கலைஞர் சொன்ன வார்த்தை தான், இது எனக்கு மிகவும் மகிழ்வை தந்த பதில் அப்படின்னார். இசை ஒரு பப்ளிக்கில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு எவ்வளோ அசால்ட் அப்படி போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே இல்லை. அதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இது பண்ணி இப்படி பேசி அப்படி பேசி அப்படி பேசலாமா இப்படி பேசலாம் அதெல்லாமே இல்லை. நான் இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்தையே நான் திருத்தினவன். நான் இதை கர்வத்தோடு சொல்லலை, ஏன் திருத்தினேங்கிறது வந்து வலம்புரி ஜானுக்கு தெரியும். சிலப்பதிகாரத்தில் சிலம்ப திருடினவன் பொற்கொல்லன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அதுக்கு பிறகு எல்லா பொற்கொல்லனுமே இந்த மாதிரி தான் திருடன்னு வரும். அது இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணினேன், அதை வந்து ஒருத்த எடுத்து கொண்டு வந்ததை பொற்கொல்லங்கிட்டேருந்து மாற்றி அவங்ககிட்டேருந்து வாங்கினதை அதை திருடி இந்த மாதிரி கொண்டு வந்தது ஒரு அரண்மனை அதிகாரின்னு நான் மாற்றினேன். ஏனென்றால் எந்த ஒரு இனத்திலையும் ஒரு தனி நபர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த இனத்தின் மேல் உண்டான பழியாக மாற்றக்கூடாது என்பதற்காக. இங்கே இதில் ஹைலைட் ஸ்பீக்கர் வந்து நம்முடைய திண்டுக்கல் லியோனி. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஃபஸ்ட்டு டைம் நான் அவரை பார்த்தது 1984 உலகத்தமிழ் மாநாடு மலேசியாவில் நடக்குது. அப்போ போனேன். அப்போ தத்தோ சாமிவேலுன்னு அமைச்சர், கலைஞர் மேலே அப்படியே அவரே வந்து தான் இன்னொரு கலைஞராகி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு மலேசிய தமிழ் மந்திரி அவர். அங்கே தான் ஒரு 3 days கலைஞரோடு நெருங்கி பழகக்கூடிய விஷயம் கிடைச்சிது. நான், ஜெமினி கணேசன், சாருஹாசன், அவர் நிறைய பேர் பயந்துட்டு போகல, ஏன் போகலன்னு தெரியாது, அது வேறு ட்ராக். அங்கே போனோம். அந்த டயத்தில் கேஷுவலாக ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு வர பதில் இருக்குது பாருங்கள், அசாத்தியம். அந்த டைமிங்லாம் அது அது ஒரு கடவுளுடைய அருள், அது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஒருத்தர் PhD படிச்சிருக்காங்க, MSc படிச்சிருக்காங்க, அது படிச்சிருக்காங்க, இது படிச்சிருக்காங்க. அவர் என்ன படித்தாலும் தெரியாது, உலகத்தை படித்திருக்கிறார், அவருடைய இலக்கியத்தை படித்திருக்கிறார், எல்லாத்தையும் தாண்டி தனக்கு எதிரே உள்ள அனைத்து மனிதர்களையும் படித்திருக்கிறார். அது அந்த படிப்பு தான் அவருக்கு வந்து எல்லாத்துக்கும் அந்த ரெஃபரன்ஸ். அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். 1989 நான் சுயேட்சையாக நிற்கிறேன் மயிலாப்பூரில். அப்போது என்னுடைய நண்பர் ராமநாராயணன் இதில் காரைக்குடியில் திமுகவில் நிற்கிறார். அப்புறம் ராமநாதபுரத்தில் வந்து ராஜேந்திரன், அவரும் டிஎம்கே நிற்கிறார். நான் இங்கே வந்து மாங்கோலையில் ஓட்டு கேட்டுட்டு எல்லாத்துலேயும் பேசிட்டு மயிலாப்பூரில் 2 நாள் நடுவில் போயிட்டு அங்கே போய் பேசிட்டு வந்தேன். அதுக்குள்ளே குமுதத்தில் போட்டாங்க s ve sekar வந்து ஸ்லீப்பர் செல்லுன்னு. ஸ்லீப்பர் செல்லுங்கிற வார்த்தை எத்தனை வருஷம் முன்னாடி நம்மளால் வந்திருக்கு பாருங்கள். வந்து அப்போ மாங்கொல்லையில் தான் கடைசி என்னைக்கு இன்னையோட பிரச்சாரம் முடியுது, நாளைக்கு 5 மணினா இன்றைக்கி தான் மீட்டிங் போட முடியும். அன்றைக்கி நான் மாங்கொல்லையில் மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ சில பேர் வந்து கேட்டாங்க, சார் வந்து நாளைக்கு டிஎம்கேக்காக ராதிகா பேசுகிறாங்க, அதனால் உங்களை விட்டு கொடுக்க சொல்கிறாங்க. யார் விட்டு கொடுக்க சொன்னது? இல்லை இல்லை, நாங்கள் தான் கேட்குறோம். இல்லை, நான் சுயேட்சையாக நிற்கிறேன், நான் பேசிட்டு வந்துட்டேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதை கலைஞர்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்னால் எப்படி அவரை போய் விட்டு கொடுன்னு கேட்குற? அந்த ஆள் சுயேட்சையாக நிற்கிறேன்றாரு, எந்த இதுலேயும் நிற்காம ஒரு தைரியமாக நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் நீ எதுக்காக கேட்குறீங்க, நீங்கள் கேட்டது தப்புன்னு சொன்னவர் அவர். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் அவர்கிட்ட பேசும்போது பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பு இருக்கும். அது வந்து திருப்பியும் நான் அதே போல் இது எதுக்காகனா அந்த குடும்பம், கலைஞர் குடும்பத்தில் அத்தனை பேருமே என் சகோதரர்கள் மாதிரி. அது அழகிரி, ஸ்டாலின், தமிழரசு, கனிமொழி, செல்வி எல்லாரையுமே எனக்கு வந்து 1980கள்லேருந்து பழக்கம். ஆனால் நான் அதை வச்சு எந்த ஆதாயமும் தேடிக்கணும்னு நான் நினச்சதே கிடையாது. நான் எம்எல்ஏவாக இருந்த 5 வருஷத்தில் ஒரு மினிஸ்டர் ரூமுக்குள்ளே போய் ஒரு சீட்டு கொடுத்து இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது. ஏனென்றால் எனக்கு அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது அந்த மாதிரி நம்ம இருந்திருக்கோம். வேலு அவர்களும் நீங்கள் சொன்னார்னா அது என்ன, ஒருத்தனை எல்லாத்தையும் எவ்வளோ மறைச்சி வாழ முடியும்? வாழவே முடியாது. அதற்காக சொல்கிறேன். அந்த அசம்பிளியில் கூட நான் அவரை பார்த்தோன்னு வணக்கம் சொல்லுவேன். அவர் அதை திருப்பி ரெசிப்ரோகேட் பண்ணுவார் அந்த இடத்துலேருந்து. அவர் ரெசிப்ரோகேட் பண்ணாட்டா என்ன தெரிய போகுது? அவர் சிஎம் போகிறாரு, நமக்கு எப்படி தெரியும்? அதே போல் அவர் கிளம்பும்போது வணக்கம் சார் அப்படின்னாக்க அப்படியே டக்குன்னு அப்படி கூப்பிட்டு என்ன எப்படி இருக்கீங்க அப்படிம்பார். அந்த மாதிரி அவர் எனக்கு தெரிந்த வரைக்கும் கலைஞர் தனக்கு எதிரிகளே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பார். எதிரியாக இருந்தால் கூப்பிட்டு வச்சு ஃபஸ்ட்டு நண்பனாக்கிடுவார். அது இல்லை அப்படின்னா தான் அப்புறம் அது அது அவருடைய நேச்சர். அது அது சாதாரணமான ஒரு விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ப்ளஸ்ஸு மைனஸ் இல்லாதவங்க உலகத்தில் யாருங்க? என்ன கேளுங்க இன்னொரு இடத்துல ஐயையா அவனை மாதிரி திமிரு பிடிச்சவன் கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. என்னோட பழகினவங்க சொல்லுங்க, சார் தங்கமான ஆள், அவரை முரசாத வரைக்கும் அவன் ரொம்ப நல்லவன் அப்படிம்பாங்க. எல்லாரும் அப்படி தானே, அதில் என்ன இருக்குது? அந்த மாதிரியான விஷயம். அந்த 5600வது நாடக விழா, அந்த நாடக விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர், துணை முதல்வர், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் 2 பேருமே கலந்துக்கிட்டது எனக்கு பெரிய பெருமை. அந்த விழாலையும் அவர் வந்து பிரமாதமான ஒரு விஷயத்தை அவங்க பேச சொல்கிறேன். எஸ் வி சேகர்கிட்ட எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. என்ன இருந்தாலும் எங்களுடைய முன்னாள் உறுப்பினர், அவரை தோக்கடிச்சது எனக்கு ரொம்ப வருத்தம். அது அவர் நெடுஞ்செழியனை நான் வெற்றி கொண்டதை அவ்வளோ நாசுக்காக அவர் சொல்கிறார். அது அது அந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயத்தை சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னு யோசிக்க தோணக்கூடிய அளவுக்கு தான் சொல்லுவார். படார்னு போய் இது எனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. அந்த 5600வது நாடக விழாவில் நம்முடைய இன்றைய முதல்வர் அவரும் அதில் பேசுகிறார். அதில் சொல்கிறாரு, நாடகத்தில் மட்டும் இல்லை, நேரில் பார்க்குற நேரத்தை கூட அவர் நம்மளெல்லாம் சிரிக்க சிரிக்க மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு பேசுவார். ஆனால் எந்த கட்சியும் சேராத ஒரு அடையாளத்தை இன்றைக்கி காட்டிக்கிட்டு இருந்தாலும் அவர் உள்ளத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் தனக்கு தலைவர் என்ற நிலையிலேயே அவர் இருந்து கொண்டிருப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னார். என்னை கட்சியை விட்டு எடுத்தாங்க. என்ன காரணத்துக்கு எடுத்தாங்கன்னா, நான் அன்றைக்கி நானும் அனிதா ராதாகிருஷ்ணனும் திமுகவில் போய் சேருவோன்னு. அனிதா ராதாகிருஷ்ணன் சேர்ந்தார், நான் சேரலை. ஏனென்றால் எனக்கு டக்கு டக்குன்னு ஒரு கட்சி மாறி மாறி போகிறது எனக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு பதிலாக எந்த கட்சி, எப்போ நான் மயிலாப்பூரில் நான் எம்எல்ஏ இல்லை, எனக்கு மயிலாப்பூரில் வேலை ஆகணும், வேலை ஆகணுந்தோ எம்எல்ஏ இருக்கார் வேலு, அதுக்கப்புறம் என்ன வேணும், அவ்வளோதான். எம்பி இருக்காங்க தமிழச்சி, அவ்வளோதான். அதுதான் எல்லா இடத்துலையும் நானே இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அதை வந்து நன்றாக புரிந்து கொண்டதுனால அவர் பேசினார். அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்திங்கன்னா அவரை பற்றி நான் சொல்கிறதுனா சொல்லிகிட்டே போகலாம். எவ்வளோ விஷயங்கள் அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் அவர் என்னை பாராட்டினதில் வந்து ஹையஸ்ட்டு வந்து அந்த ஒரே ஒரு இதுதான், அந்த 5600வது நாடக விழா அன்றைக்கி வந்து சாயங்காலம் 6 மணிக்கு ஆரம்பிக்கணும். அப்போ கொஞ்சம் ஹெல்த் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் இதுவாகிடுச்சு. அவர் சொன்னார், அதை பாருப்பா, என்னால் 3 மணி நேரம்லாம் உட்கார்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னார். சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் சார், நீங்கள் ஒரு 2 மணி நேரம் ரிலாக்ஸ்டாக ட்ராமா பாருங்கள், 1 மணி நேரம் ஃபங்க்ஷன், கரெக்டாக நீங்கள் 6 மணிக்கு வந்தீங்கன்னா 8:58க்கு நான் உங்களை விட்டுடுறேன் சார் அப்படின்னு. அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கடுமையான ஒரு சூழ்நிலை. முதன்முறையாக கலைஞர் 6 மணிக்கு வர வேண்டியவர் 6:58க்கு தான் ஹாலுக்குள்ளே வரார். வந்த உடனே, என்னப்பா நான் லேட்டாக வந்துட்டேனேப்பா அப்படின்றார். பரவாயில்ல சார், சொன்னபடி நான் உங்களை விட்டுறேன். நாங்களே எங்கள் ட்ராமாவில் ஒரு பாலிசி வச்சுருக்கோம், நாங்கள் எவ்வளோ லேட்டாக ஆரம்பித்தாலும் கரெக்ட் டயத்துக்கு முடிச்சிடுவோம் அப்படின்னு. எப்படி அப்படின்னார். உட்காருங்க அண்ணன், உட்கார சொல்லிட்டு அப்படி கை காமிச்சு ட்ராமா ஆரம்பிச்சது. அந்த 2 மணி நேர நாடகத்தை அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது 1 மணி நேர ட்ராமாவாக சுருக்கி ட்ராமாவை முடிச்சிட்டேன் கரெக்டாக.
7:58க்கு முடிச்சுட்டேன். அவர் மேடைக்கு வந்துட்டார், வந்து பேசுகிறார். முதல் முதல்ல மிகப்பெரிய திருவள்ளுவர் சிலையை அமெரிக்காவில் நிறுவுவதற்கு என்னுடைய மேடையை தான், இந்த மேடையில் தான் அவர் ரிலீஸ் பண்ணி விட்டார். ஃபஸ்ட்டு டைம் அது அமெரிக்காவில் நியூயார்க்கில் அவ்வளோ பெரிய வள்ளுவர் சிலை, இங்கேருந்து அவ்வளோ அவ்வளோ ஹைட் இருக்கும் வள்ளுவர், அந்த கன்னியாகுமரியில் இருக்கிற அதே மாதிரியான வள்ளுவர். அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. எனக்கு வந்து சட்டமன்ற வாஞ்சிநாதன் ஒரு டைட்டில் கொடுத்தார் கலைஞர். இது நான் வாங்கின எத்தனையோ பட்டங்களை விட மிகப்பெரிய பட்டமாக நான் நினைக்கிறேன். வாஞ்சிநாதன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி பண்ணிவிட்டு, அது காமராஜர் காலத்தில் கடைசியில் அந்த அடிக்கல்லை மாத்திரம் துணி துவைக்கிற கல்லாக மாற்றி போட்டாங்க. அது பாட்டுக்கு தென்காசியில் இருக்குது. ஒரு தடவை குமரி அனந்தன் பார்க்கும்போது சொன்னார். அதை நான் சொன்னேன், எந்த ஜாதி அடிப்படையிலும் பார்க்காம ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக வாஞ்சிநாதன் அவர்களுக்கு இந்த மணிமண்டபம் கட்டணும்னு நான் கோரிக்கை விடுத்த போது அவர் சொல்கிறார், சட்டமன்ற வாஞ்சிநாதன் கேட்குறார், நம்ம என்ன மாட்டேன் நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி அதை செய்து கொடுத்தவர் கலைஞர் அவர்கள். ஏன்னா யார் என்ன கேட்குறா, அது கரெக்டான விஷயமா இருந்ததுன்னா உடனே உண்டு, உண்டுன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை. அன்றைக்கி நான் நினச்சேன், அதை அவரை வந்து எந்த விஷயமா இருந்தாலும் மயிலாப்பூரில் எந்த ஃபங்க்ஷனில் சிஎம் வர்றாருன்னா அவர் கேட்குற ஃபஸ்ட்டு கேள்வி என்னப்பா நம்ம எம்எல்ஏ வந்துட்டாரா அப்படிம்பார். எவ்வளோ பேர் கேட்பாங்க, அதெல்லாம் நான் வரல நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது எனக்கு அந்த குடும்பத்தினருடைய அன்பு எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்காக ஒருத்தர்கிட்ட அன்பு இருக்குங்கிறதுனால நான் இன்னொருத்தர் வெறுக்கக்கூடிய பண்பு கிடையாது எனக்கு. நான் ஒரு கண்ணாடி மாதிரி, எனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை அப்படியே டபுள் டைம் நான் திருப்பி கொடுப்பேன். அது எதுவாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, வெறுப்பாக இருந்தாலும் சரி, சண்டையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் அவர் சொல்கிறாரு அந்த நாடக விழாவில் கடைசியில், நாடகத்தில் 10-15 காட்சிகளானாலும் ரசிக்கின்ற கருத்துக்களை மருந்து கேப்சூல் போல் கொடுக்கும் இந்த திறமையை நடிகவேள் எம்ஆர் ராதாவுக்கு பிறகு இன்றைக்கு எஸ்வி சேகரிடம் காண்கிறேன்னார். இது எவ்வளோ பெரிய ஒரு பாராட்டு. இதெல்லாம் சாதாரணமாக கிடைக்கக்கூடியதில்லை. வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி அப்படிங்கிற மாதிரி. நான் சட்டமன்றத்தில் பேசும்போது இந்த கடைசியாக லாஸ்ட்டு சட்டமன்றத்தில் வரும்போது அந்த பேச்சு பேசும்போது சொன்னேன், இந்த புதிய பிரம்மாண்டமான புதிய சட்டமன்ற வளாகத்தில் 5 முறை தமிழக முதல்வராக இருந்த நம் கலைஞருக்கு முழு உருவச் சிலை வைக்க வேண்டும்னு அன்றைக்கி நான் பேசினேன். அது இன்றைக்கு நிறைவேறி இருப்பது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நாம் வந்து ஆசைப்படுறது வேற, நம்ம ஒன்று சொல்கிறோம் அது நடந்துருச்சுங்கிறது பெரிய ஒரு விஷயம். இப்போ கூட சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவன் சபிச்சிட்டான் சபிச்சிட்டான். நான் சபிக்கலை. ஒருத்தன் நொண்டி அடிச்சுட்டே வரும்போது கொடுக்க பள்ளத்தில் விழுவான்னா விடை விழ போகிறடா அப்படின்னு சொல்கிறோம்.
அவன் சபிச்சிட்டான்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அதுக்காக சொல்கிறேன். அது வந்து எந்த இடத்துல இருந்தாலும் அது என்னுடைய குணம். நான் இது வந்து ஒரு நான் வேலு அவர்கிட்டயே சொன்னேன், இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷன் நடக்கும்போது எனக்கு ஏதாவது ஒரு, நான் ஒரு நாள் திடீர்னு நானே உங்கள் மேடையில் வந்து பேசிட போகிறேன் பாருங்க அப்படின்னு. அதெல்லாம் வேணான்னு, நான் கூப்பிட்றேன் உங்களை, கரெக்டாக வாங்க அப்படின்னு சார். ஏன்னா வேலு போன்றவர்களுக்கு கூட நாம் ஒருத்தரை அழைக்கிறது அவங்களுக்கு ஏதாவது தர்ம சங்கடம் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நல்ல மனம் கொண்டவர் தான் வேலு போன்றவர்கள். எனக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் நல்ல நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு பெருமை. நீ நண்பர், அவர் சொன்னார், ஏதோ புக்கை போட்டுக்க, அருமை நண்பர் திரு s ve sekar அவர்களுக்கு அன்புடன் மு.க. ஸ்டாலின் கையெழுத்து போட்டது இது இருக்குது. அதனால் இல்லை இல்லை நான் வந்து இல்லாத சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம்? நான் ஃபோட்டோவை பெருசாக மாட்டி டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொல்ல போகிறேன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒழுங்காக நாம் சட்டத்தை மதித்து நடத்தால் சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த கலைஞர்கிட்ட கற்றுக்க வேண்டியதுங்கிறது பார்த்தா அவர் புக்கை படித்தாலும் சரி, அவருடைய பேச்சுக்களை பார்த்தாலும் சரி, கற்றுக்கிட்டே இருக்கலாம் லைஃப்பில். ஒருத்தன் எப்படி தைரியத்துடன், துணிச்சலுடன், தன்னம்பிக்கையுடன் எதிரிகளை எதிர்கொள்வது எப்படிங்கிறது கலைஞர்கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கலைஞனாக இன்றைக்கி இந்தியாவிலேயே மிகப்பெரிய கலைஞர்னா அவர் ஒருத்தர் தான், வேறு யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட கலைஞரை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் அவ்வளோ சுலபத்தில் கிடைக்காது. கிடைக்கிறவன் பயந்துருவான், நம்ம இங்கே போய் பேசினா நமக்கு ஏதாவது ஆகிடுமோ, அதாவது ஆகிடுமோ. அதெல்லாம் பயப்படுற ஆள்லாம் நான் கிடையாது. நான் எது உண்மையோ அதை பேசக்கூடியவன். அது எனக்கு என்னை பிடிக்காதவங்களுக்கும் அது தெரியும். பலகீனங்கள் இல்லாதவன். அதனால் என்னை வீடியோ எடுத்துருவாங்க, ஃபோட்டோ எடுத்துருவாங்கங்கிற பயம்லாம் எனக்கு கிடையாது. நான் யாரையும் சொல்ல, சாதாரணமாக பேசினாலே நீங்கள் ஏதாவது நினச்சிக்கிறீங்க. அது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டோம். நான் இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் நான் கண்டிப்பாக சொன்னேன், மத்தியில் மோடி அவர்கள் வருவார், இங்கே பூஜ்ஜியம்தான் வரும் அப்படின்னு. அதான் வந்திருக்கு. ஏனென்றால் உழைப்பு இருக்கணும். நம்ம வெற்றி பெறணும் பொது வாழ்க்கையிலனா மக்கள்கிட்ட போகணும். அடித்தட்டு மக்கள் வரைக்கும் நம்ம போய் சேரணும். சேரலைன்னா ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் கம்பெனி தான் நடத்த முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்கிறேன். நான் யாரையும் குறிப்பிட்டெல்லாம் பேசலை. அந்த மாதிரி இந்த மேடையில் இப்படி பேசுறது சரியாக இருக்காது. அதனால் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் என்னை அழைத்து பாராட்டியதற்கு என்னுடைய, ஏன்னா ரொம்ப வருஷமாக இருக்குது, எங்கேயாவது ரெக்கார்ட் ஆகணும். இது பாருங்கள், கிட்டத்தட்ட 19 21 கேமரா வந்திருக்கு. நாளைக்கு இன்னி ராத்திரியிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் தலைப்பு என்ன வேணால் கொடுப்பாங்க, அதை நான் ஒன்றும் கேட்கவே முடியாது. அவங்க கேட்குறது கொடுக்குற தலைப்புக்கும் உள்ள கண்டென்ட்டுக்கும் சம்பந்தம் இருக்காது. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.